இன்னைக்கு நான் என்ன சொல்ல போறேன்னா, எனக்கு வந்த கனவு.
சிறந்த பண்ணலாம், தப்பிச்சிடலாம், ஏமாத்திக்கலாம். ஆனால் இந்தியா
பெரிய பார்க்குக்கு போனேன்.
கண்ணா பின்னான்னு வேலை செய்வான், இம்போர்ட் பண்ணி தான் தருவான்.
அங்கே வந்து பூக்கள், அப்புறமா ஊஞ்சல், தண்ணி எல்லாமே என்கிட்ட பேசிச்சு.
ஆனால் நான் என்கிட்ட வந்து அந்த சோர்ஸ் இருக்கணும். அந்த ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணுற சோர்ஸ் என்கிட்ட இருக்கணும். ஒரு மிஷின் மட்டும் கிடைச்சா போதும்.
அப்போது நான் கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு இருந்தேன்.
பேட் வச்சு ரிவர்ஸ் பண்ணுற அத்தனை சோர்ஸும் கோயம்புத்தூர்ல இருக்கும்.
அப்போ நான் ஊஞ்சலில் ஆடலான்னு உக்காந்தேன். என்னை சுற்றி நிறையா பேர் இருந்தாங்க.
அது மட்டும் தான் ரிஸ்க்.
நான் வந்து என்ன பண்ணேன்னா, மற்றவங்கெல்லாம் விளாட்டும் அப்படின்னு சொன்னேன்.
ஏழு
அப்புறமா ஊஞ்சல் என்கிட்ட உனக்கு தான் நல்ல மனுஷன்னு சொல்லுச்சு.
என்ன பண்ணலாம் பாருங்க.
நீங்கள் ரெண்டு பேரும், நீங்கள் எல்லாருமே அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷம் மாற்றி மாற்றி விளாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சர்க்கஸுக்கெல்லாம் போயிட்டேன்.
சொல்லாட்டி நான் வந்து சொல்கிறேன். இந்த வாட்டி நீங்கள் சொல்லுங்க, ரிவர்ஸ் இன்ஜினியரிங்
நெக்ஸ்ட்டு அங்கே என்ன போட்டுச்சுன்னா, அந்த போர்டு பூக்களை ப பொறிக்காதீங்க அப்படின்னு போட்டிருந்துச்சு.
பாருங்க, கவுன்சிலிங் பண்ணலாம். பண்ணலான்னா சொல்லுங்க, பண்ணலாம்.
அதனால நான் பூக்களை பார்த்துட்டு போயிட்டேன்.
சொல்லுங்க, உள்ளார இறங்கி
அப்போ வந்து பூக்கள் வந்து என்னை பொறிக்காமல் இருந்ததுக்கு நான் நன்றி அப்படின்னு சொல்லுச்சு.
இல்லை, பண்ணலாம்.
அப்புறமா நான் வேற ஒரு இடத்துக்கு போனேன், தண்ணி இருக்கிற இடத்துக்கு.
ஆனால் சோலார் யூஸ் பண்ணால்
அங்கே வந்து ஒரு போர்டு போட்டிருந்தாங்க, தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு.
அதான்
அந்த மோட்டரும் திறந்துருந்துச்சு. அதை ஆஃப் பண்ணி விட்டுட்டு நான் வந்து பூங்காவில் கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு வீட்டுக்கு போயிட்டேன்.
ம்.
பாய்.